ஃப்ரியரன்னு ஒரு லைட் ஹார்ட்டான Feel Good Anime. இந்த சீரிஸ் உண்மையாகவே ஒர்த்தாக இருக்கான்னு ஒரு குட்டி பிரேக் டவுனாக பார்க்கலாம். ஃப்ரியரன்னு, ஃபென்னு, அப்புறம் ஸ்டார்க்குன்ற இந்த மூணு கேரக்டர்ஸ் தான் முக்கியமான ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக்லேருந்து அடிக்கடி ஹிம்மல்ன்ற ஒரு கேரக்டருமே மீட் பண்ணுவீங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க தான் அந்த சீரிஸோட எம்சி ஃப்ரியரன்னு. எல்ஃப்னா என்னதுன்னு யோசிப்பீங்க. நம்ம ஹியூமன்ஸோட இவங்களுடைய ஆயுட்காலம் பல மடங்கு அதிகமாகவே இருக்கும். சீரிஸ்லேயே தலை சிறந்த ஒரு மேஜாக போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. மோட்டிவேஷனு, கோல்ஸு, டீமன்ஸ் எல்லாத்தையுமே அழிக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு எண்ணமே இருக்காது. இந்த சீரீஸில் ஸ்டார்க்கு கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. டீமன்ஸில் ஜெனிட்ஸு அப்புறம் செயின்சா மேன் இருக்க கொபேனே கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொட்டன்ஷியலை புரிஞ்சுக்காம பயப்படுவாங்க. பட் ஃபைட்டுன்னு வந்துச்சுன்னா தாறுமாறாக சம்பவம் பண்ணுவாங்க.
ஸோ
சீரீஸில் ஸ்டார்க்கு கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இன்னொரு காரணம், இந்த சீரீஸ்லேயே ஒரு ஒருத்தர் தான் சண்டை போடுவார்.
ஃபிசிக்கலி
சொல்கிறேன், மற்ற எல்லாருமே மேஜின்ற காரணத்தினால அவங்க மேஜிக் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. சீரீஸோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக சேர்ந்து one of the powerful villain demon கிங்கை defeat பண்ணியிருப்பாங்க. இந்த டீமில் தான் ஹிம்மல்ன்ற ஒரு கேரக்டருமே காமிச்சிருப்பாங்க. ஹிம்மல் நம்ம ஃப்ரீயரனை ஒன் சைடாக லவ் பண்ணியிருப்பாரு. இந்த விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக புரிஞ்சிருக்காது. அவர் இறந்ததுக்கப்புறமா தான் இவங்க லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க. ஹிம்மல் கிட்டத்தட்ட இவருமே ஒரு எம்சி மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டராக காமிச்சிருப்பாங்க. ஒரு பயங்கரமான ஸ்வாடு குகைக்குள்ளே மாட்டியிருக்கும். ஒரு உண்மையான லெஜெண்டரி ஹீரோவால் மட்டும்தான் தூக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஹிம்மல் தூக்குறதுக்காக முயற்சி பண்ணியிருப்பாரு. பட் இவராலுமே அதை தூக்க முடியாது. உங்களாலே அதை தூக்க முடியல, அப்போ நீங்களும் ஒரு ஃபேக்கான ஹீரோ தான். இந்த வாளை தூக்குற ஒரு லெஜெண்டரி ஹீரோக்காக நாங்கள் இன்னும் ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க. பதிலுக்கு ஒரு ஃபேக் ஹீரோவாக இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, இது ஒன்றும் என்னோட கோல்ஸ் அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல, டீமன் கிங்கை நான் டிஃபீட் பண்ண தான் போகிறேன்னு சொல்லியிருப்பாரு. இந்த சீன் உண்மையாகவே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அந்த சீரீஸில் எனக்கு இருந்த ஒரே ஒருத்தன் அந்த டீமன் கிங் ஃபைட்டுக்காக உண்மையாகவே ஆன்டிசிபேட்டாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் கடைசி வரைக்கும் அதை அவங்க கொண்டு வரல. அநேகமாக அடுத்த சீசனில் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அனிமேஷன் குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குது. அதில் குறைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு பெருசாக எதுவும் தெரியல. இந்த சீரீஸோடைய பாசிட்டிவ் நெகட்டிவை பற்றி பேசலாம். பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைஸ் ஆஃப் லைஃபை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு டார்க்கான தீமை அந்த சீரீஸ்லேருந்து அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. எம்சிஏ முடிஞ்ச அளவுக்கு எமோஷனலாக இல்லாமல் ரேஷனலாக காமிச்சிருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குது. அண்ட் நெகட்டிவ்னு பேசும்போது சீரீஸில் பெருசாக லேகுன்றதை ஃபீல் பண்ணல. பட் எண்டிங்கில் நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய மேட்ச் வந்துட்டு ஒரு எக்ஸாமுக்கு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் ஒரு தரமான அட்வென்ச்சரை பார்ப்போம்னு வெயிட் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல மற்ற மேஜஸ் எல்லாம் காமிச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் டிசப்பாயிண்டாக தான் இருந்துச்சு. கிரன்ச்சி ரோலில் இந்த சீரிஸ் தமிழ் டைப் அவைலபிளாக இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த சீரிஸை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா ஒரு முக்கியமான விஷயம், சீரிஸில் ஒரு ஹை மொமெண்ட்டான சீன்னு ஒரே இடத்துல தான் வச்சிருக்காங்க. ஃப்ரியரன் விசஸ் ஆரா தன்னுடைய ஏஜை பற்றின இன்ஃபர்மேஷனையும் அப்புறம் அவங்களோட மேனாவையும் மனிப்புலேட் பண்ணி ஆராவை தோக்கடிச்சிருப்பாங்க. ஒரு ஃபீல் குட் ஜெனர்லையும் ஒரு தரமான ஆக்ஷன் எபிசோட நல்லாவே கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி ஒரு தரமான ஹை மூமெண்ட் சீனை கிளைமேக்ஸில் பார்ப்போம்னு எதிர்பார்த்துருப்பீங்க. பட் அதை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுவுமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஒரே நாளில் நீங்கள் பெஞ்ச் பண்ணி பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த சீரிஸை பார்க்காதீங்க. பெஞ்ச் பண்ணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சீரிஸை நீங்கள் ட்ராப் பண்ணுறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. சீரிஸ்க்கு பெருசாக ஹைப் இல்லாமல் டெய்லி ரெண்டு எபிசோடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சீரிஸ் என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதில் எந்த டவுட்டும் இல்லை. இந்த சீரிஸ் ஜாப்பனீஸ் தான் பார்த்தேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதே லாங்குவேஜில் நீங்கள் பாருங்கள். ஸ்டோரியை பற்றி எதுக்காக நான் பேசலாம்னு யோசிச்சிருப்பீங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஏற்கனவே இந்த சீரிஸை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் மேக் பண்ணலாம்.